பிரித்தானியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட இலங்கை தமிழர் ஒருவர் பிரித்தானியா திரும்பலாம் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தும் உள்துறை செயலகம் ஏற்படுத்திய தாமதம் காரணமாக அவர் பிரித்தானியா திரும்பாமலேயே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடு கடத்தப்பட்ட இலங்கை தமிழரான சுதர்சன் கடந்த 2019ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 24ஆம் தேதியன்று பிரித்தானியாவிலிருந்து இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டார். சட்டவிரோதமாக நிறுவனம் ஒன்றில் பணிபுரிந்ததாகவும் போலி ஆவணங்களை பயன்படுத்தியதாகவும் ஒப்புக்கொண்டதை அடுத்து அவர் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டார். தனது மனைவி, மகன், மகள் ஆகியோரை பிரிந்து அவர் இலங்கைக்கு திரும்பியிருந்தார். இந்த நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் புலம்பெயர்தல் தீர்ப்பாயம் ஒன்று சுதர்சன் பிரித்தானியா திரும்பலாம் என்று தீர்ப்பளித்திருந்தது. எனினும் உள்துறை செயலகம் சுதர்சன் பிரித்தானியா திரும்புவதற்கான விசா நடைமுறைகளை பல மாதங்களாக இழுத்தடித்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பின்னர் மனித உரிமைகள் சட்டத்தரணியான நாககந்தையா உள்துறை அலுவலகத்தில் தாமதத்துக்கு எதிரான நடவடிக்கைகளை ஆரம்பித்ததன் பின்னர் மன்னிப்பு கோரப்பட்டதுடன் இம்மாத ஆரம்பத்தில் சுதர்சன் பிரித்தானியா திரும்புவதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பித்துள்ளது. இந்த நிலையில் இலங்கையில் தான் தங்கியிருந்த வீட்டில் சுயநினைவை இழந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.